இறுதியா அவர் வச்ச வாதம் என்ன தெரியுமா? அவர் கேட்கிறார், பத்து வருஷத்துக்கு முன்னாடி மறுக்காத ஹதீசுகளை திடீரென்று பிஜே அவர்கள் லைவுக்கு வருவார், வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஹதீஸா போட்டு தள்ளிட்டே போயிட்டு கொண்டு இருப்பார். விடிஞ்ச உடனே அவருடைய சகாக்கள் இதோ ஹதீஸ் மறுத்து விட்டார், நாங்களும் மறுத்து விடுவோம் என்று மறுத்து விடுகிறார்கள். அப்ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஹதீஸ சஹி என்று ஏற்றுக்கொண்டவர்களுடைய நிலை என்ன என்று கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறார் என்று பாருங்க.
அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு போனால் அவர் சரின்னு சொன்னது பத்து வருஷத்துக்கு புறம் எல்லாம் பிழை. அப்ப அந்த பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு மௌத்தா போனவங்களோட நிலைமை பாத்தீர்களா? பேத்ரே எல்லாம் வழிகேடு, யூத நசாரா கண்ட கலாச்சாரம்னு சொன்னவர் அது ரூமுக்குள்ள இருந்து கொண்டாடிக்கலாம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த கேள்வி ஒரு நியாயமான கேள்வியா? இந்த கேள்வி பிஜே என்ற அறிஞருக்கு மட்டும்தான் வருமா? வேறு அறிஞர்களுக்கு வராதா? நாங்கள் என்ன ஆரம்பத்துல சொல்லிக் கொண்டிருந்தோம்? நோன்பு திறக்கும் போது தாகம் தீர்ந்து விட்டது, நரம்புகள் நனைந்து விட்டன, அல்லாஹ் நாடினால் கூலியும் கிடைக்கும். அந்த ஹதீஸ் சஹீஹாக வருகிறது, எனவே இதைத்தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி வந்தோம். பிறகு ஆய்வு செய்கின்ற நேரத்துல பல வருடங்களுக்கு பிறகு இந்த ஹதீஸ் பலவீனம் என்று விளங்கி கொண்டோம். அதை விட்டு ஒதுங்கினோமா இல்லையா? அப்ப அது சஹி என்று நாங்கள் அறிவித்த காலத்துல யாரெல்லாம் நோன்பு திறக்கும் போது இந்த துவாவை ஓதி கொண்டிருந்தார்களோ அவர்கள் பித்அத் செய்து விட்டார்கள் என்று தான் சொல்லுவோமா? இல்ல. ஏன்? சஹி என்ற அடிப்படையில் இருந்து அதை அமுல்படுத்தினார்கள். பலவீனம் என்று தெரிந்திருந்தால் விலகி இருப்பார்கள். இந்த அடிப்படையில் இருந்து தான் இதை பார்ப்போம். இந்த நிலையை எல்லா இமாம்களுக்கும் எல்லா அறிஞர்களுக்கும் இருக்குதா இல்லையா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்களிடம் கவுலுல் கதீம், கவுலுல் ஜதீத் இல்லையா? எத்தனை ஆயிரம் எடுத்து காட்டலாம். பழைய நிலைப்பாடு, புதிய நிலைப்பாடு. ஏன் சமகால அறிஞர்கள் மத்தியில் இல்லையா? சலப்புகளிடம் இல்லையா? ஹலப்புகளிடம் இல்லையா? எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. அப்ப பழைய நிலைப்பாடு புதிய நிலைப்பாடு என்பது எல்லோரிடமும் இருக்கிறது. இதை எப்படி அணுக வேண்டும் என்பதற்கு ஒரு ஹதீஸ் நாங்கள் சஹீஹ் புகாரியிலே நாலாயிரத்தி அறுநூத்தி இருபதாவது செய்தியா பார்க்கிறோம். அந்த செய்தியில ஹம்ரு தடை செய்யப்பட்டதாக ஒரு செய்தி அறிவிக்கப்படுகிறது. ஹாதா முனாதி யுனாதி அலா இன்னல் ஹம்ர கது ஹுர்ரிமத். அறிந்து கொள்ளுங்கள், ஒரு அறிவிப்பாளர் அறிவிக்கிறார், ஒரு அறிவிப்பவர் அறிவிக்கிறார், உங்களுக்கு ஹமர் என்பது மதுபானம் என்பது தடை செய்யப்பட்டு விட்டது என்று அறிவிக்கப்பட்ட உடனே சஹாபாக்கள் எல்லாம் அதை என்ன செய்யறாங்க? தெருவுல, மதீனா தெருவுகளில் பீப்பாய் கணக்கில் வைத்திருந்த மதுபானங்களை கொட்டி விட்டார்கள். இந்த நேரத்துல சிலர் கேட்கிறார்கள், ஃபகால பாலுல் கௌம், சிலர் சமூகத்தில் இருந்த சிலர் கேட்க கேட்கிறார்கள், குத்தில கௌமுன், நம்மில் சிலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வஹிய ஃபீ புத்தூனிஹிம்.
அது அவர்களுடைய வயிற்றில் இருந்த நிலையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உஹது போர்க்களத்தில் ஒரு சாரார் ஷஹீத் ஆகுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வயிற்றில் மதுபானம் இருந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது கேள்வியாக கேட்கப்படுகிறது. அல்லாஹ் இப்ப ஹராம் என்றானே, அப்போ உஹது போர்ல மது அருந்திய நிலையில் சில நபித்தோழர்கள் போர் செய்து ஷஹீதானார்களே, அவர்களுடைய நிலை என்ன என்று கேட்ட நேரத்துல ஃபஅன்ஸலல்லாஹு, அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். லைஸ அலல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி ஜுனாஹுன் ஃபீமா தஇமு. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தவர்கள் இது தடை செய்யப்படுவதற்கு முன்பதாக அறிந்தியதை அல்லாஹ் தஆலா குற்றம் பிடிக்க மாட்டான், அவர்கள் மீது குற்றம் இல்லை என்ற ஐந்தாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி மூணாவது வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். அப்போ ஒரு விஷயம் எப்ப குற்றமாகும் என்றா தவறு என்று தெரிந்த பிறகு அதை அமுல்படுத்தினால்தான். அதற்கு முன்பதாக யாராவது அதை செய்திருந்தால் அதை குற்றம் என்று சொல்லக்கூடாது என்பதுதான் நபிகளாருடைய வழிமுறை. அல்லாஹ் அப்படித்தான் நமக்கு வழிகாட்டுறான். இது கூட தெரியாதா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி மருத்துவ நிலையண்டா இது வந்து குர்ஆனுக்கு முரண்படுற அறிவிப்பாளர் வரிசையில சஹீஹான ஹதீஸ்கள் மட்டும்தான் வருமா? என் லைஃப் என்று வரக்கூடிய சனது ரீதியாக பலவீனப்படக்கூடிய செய்திகளுக்கு வராதா? ஒருத்தர் சஹி என்று இருப்பார், இன்னொருத்தர் லைஃப் என்று இருப்பார். இப்படி இருக்கும்போது சஹி என்று நினைத்து ஒருத்தர் பின்பற்றுவார், லைஃப் என்று நினைத்து ஒருத்தர் விட்டு இருப்பார். இந்த நிலையில் இந்த பிரச்சனை வருமா இல்லையா? அதையெல்லாம் எப்படி பார்ப்பான்? லைஃப் என்று தெரிந்தும் பின்பற்றினியா? இந்த முபாரிஸ் ரசாதி சொன்னாரே, லைலத்துல் கத்ர் துஆ லைஃப் தான், ஆனால் ஓதுங்கள். இந்த நிலையில் சொன்னால் அவர்கள் மீது குற்றம் உண்டு. ஆனா சஹி என்று நினைத்துக் கொண்டு ஒருவர் செய்கிறாரா, அவர் மீது குற்றம் இல்லை என்பதுதானே மார்க்கத்தின் நிலைப்பாடு. இது தெரியாம பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்க நிலைமை என்ன, இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலைமை என்ன, பெரிய கேள்வி ஒன்று கேட்டுட்டாரு. அறிவு கொழுந்து பெரிய ஒரு கேள்வி கேட்டுட்டாரு. ஒரு பதில் இல்லாத கேள்வி கேட்ட மாதிரி ஒரு நினைப்புல ஒரு கேள்வியை கேட்டார். இப்படி ஆரம்பத்திலிருந்து நான் சொன்னேனே, முதல் கோணல் முற்றிலும் கோணல், ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் எல்லாமே பீத்தலும் பிதட்டலும் தலைக்கணமும் தற்பெருமையும் அகம்பாவமும் முரண்பாடும் பொய்யும் புரட்டுமாக இருக்கக்கூடிய நிலையில்தான் சகோதரர் முபாரிஸ் ரஷாதி என்பவர் இருந்திருக்கிறார் என்பது ஒரு நாலஞ்சு video பார்த்ததுல வந்த தகவல். முழுசா ஊடுருவி ஆராய்ந்தால் இந்த ஆளு பயான் பண்றதுக்கே தகுதி இல்லாத நிலைக்கு சென்று விடுவாரோ என்ற நிலையில் தான் இருக்கிறார் என்பதை நாங்கள் இதன் மூலம் விளங்கிக் கொள்கிறோம்.
அல்லாஹு தாலா நல்ல புத்தியையும் ஆரோக்கியமான சிந்தனையும் அல்லாஹ் எனக்கும் தரணும்.
எனவே அன்பிற்குரியவரே, குர்ஆனுக்கு முரண்படும் செய்திகள் விஷயத்தில் அறிஞர் பி ஜே அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து சஹாபாக்களால் நல்லறிஞர்களால் முன்வைக்கப்பட்ட அந்த உசூலை இந்த தற்காலத்திலே முன்வைத்து அதை உயிர்ப்பித்து ஆரம்ப கால அறிஞர்களால் முன்வைக்கப்படாத அளவுக்கு சிறந்த தெளிவான விளக்கங்களுடன் அதை நிறுவிவிட்டார், நிறுவிக்கொண்டு இருக்கிறார். அதைத்தான் நாங்களும் மக்கள் மன்றத்திலே அழகான முறையில் ஆதாரத்தின் அடிப்படையில் ஏற்று பிரச்சாரம் செய்து வருகிறோம். இதற்கு எதிராக யாரெல்லாம் விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களிடம் வாதம் இல்லை, ஆதாரம் இல்லை, தெளிவு இல்லை, முழுக்க முழுக்க முன்னுக்கு பின் முரண்பாடு, உளறல், அதே போன்று தலைக்கணத்தை தான் நாங்கள் பார்க்கிறோம். விவாதத்திற்கு யாரும் வருவதில்லை. எத்தனையோ சலப்பு உலமாக்களுக்கு அறைகூவல் விடுத்தோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அந்த மெரத்தன் இன்னும் முடியல. பின்னங்கால் பிடரில் படுவதற்கு ஓடோடி கொண்டு வெரண்டோடி கொண்டிருக்கிறார்கள். நொண்டி சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு, மழுப்பல்களை சொல்லிக்கொண்டு கழுவும் மீனின் நழுவும் மீன்களாக இருக்கிறார்கள் என்பதிலிருந்து அல்லாஹ்வுடைய அருளால் நாம் முன்வைத்தது மிகப்பெரிய ஒரு சத்தியம். இதுதான் சரியான நிலைப்பாடு, இதுதான் சரியான ஒரு கொள்கை விளக்கம் என்பதை இன்னும் ஆயிரம் மடங்கு நமக்கு உறுதியாகுகிறது என்பதுதான் இந்த நேற்று முந்தநாத்து வந்து இதை பற்றி பேசிய முபாரிஸ் ரஷாதி அவர்களுடைய இந்த விவாதம் சம்பந்தப்பட்ட, விவாத ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட, குர்ஆனுக்கு முரண்பாடு சம்பந்தப்பட்ட தலைப்புகளில் நடந்த உரையாடல்களிலிருந்து விளங்குகிறது. எனவே இவர்கள் அனைவரும் அசத்தியவாதிகள், வழிகேடர்கள், அறிவின் பெயரால் மக்களை ஏமாத்தி பிளப்பு நடத்துபவர்கள் என்பது இதன் மூலம் நாங்கள் தெல்ல தெளிவாக நிறுவிவிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ் என்பதை கூறிக்கொண்டு, நாம் சொல்லக்கூடிய இந்த சத்திய கொள்கையை, இந்த கொள்கை முழக்கத்தை எந்த மூலை முடுக்கிலும் எதிரொலிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எவருடனும் தரம் பார்க்காமல் விவாதம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.